ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக ஒரு கோயில் போயிருந்தோம் ரீசெண்டாக. அந்த கோயில் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. அந்த கோயில் கட்டி முடிக்கலை, கட்டிகிட்ருக்காங்க. பட் அதுக்குள்ளேயே வந்து அந்த கோயில் ரொம்ப பிரபலமாக இருக்குது. இந்த கோயிலோட விலாக் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா வராகி அம்மனுக்கான கோயில். இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இந்த மாதிரியான வராக மூர்த்தி, சிவன், லக்ஷ்மி, சரஸ்வதி, பிரம்மர் இந்த மாதிரி சிலைகள் தான் வச்சுருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. எப்போவுமே உள்ளே நுழைஞ்ச உடனே விநாயகர் இருப்பாங்க. பட் இங்கே உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து இந்த மாதிரியான சிலைகள் வச்சுருக்காங்க. எப்போவுமே வந்து கோயிலில் ஒரு கோபுரம், மண்டபம்லாம் இருக்கும் இல்லையா, நுழைவாயில். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ப்ளைனாக ஒரு மண்டபம் மாதிரி இல்லாமல் ஒரு பில்டிங் மாதிரி தான் இருக்குது. உள்ளே நுழைஞ்சு இப்படி போய் திரும்பினதுக்கு அப்புறமா தான் வந்து அந்த கோயிலோட லுக்கே வந்து ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ இங்கே தான் வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. இப்படி நீங்கள் படி இறங்கி போகும்போதே வந்து உங்களோட ரைட் சைடில் விநாயகர் வந்து இருப்பாங்க. அல்ல அந்த சைடு இறங்கினா லெஃப்ட் சைடு வருவாங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பைரவர் வந்து எங்களை வரவேற்ற மாதிரி இருந்துச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கான சன்னதி. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து மூலவராக இருக்கக்கூடிய வராகி அம்மனுக்கான சன்னதி வந்து இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஏரியாவில் வந்து இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளவே வந்து அங்கே தனித்தனியாக இருக்குது. ஒரு சன்னதியிலேருந்து இன்னொரு சன்னதிக்கு நம்ம போகிறதுக்கே ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது. நல்லா கார்டனிங்லாம் பண்ணி ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னமும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. இப்படி நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூலவருக்கு நேர் எதிர்க்க வந்து விநாயகர் இருக்காங்க. இந்த விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று பார்த்துட்ருக்கணும் போல் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. கண்ணை வச்சு பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த விநாயகரோட சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றி வரா மாதிரியான ஒரு வழி, அது ஒரு குகை மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அது வந்து கொஞ்சம் குனிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த விநாயகருக்கு முன்னாடியே வந்து பஞ்சமின்றதால நிறைய விளக்கு போட்டிருந்தாங்க. இதுக்குள்ளே போகும்போது போய் சரி சுற்றி வரதுக்கான இடம் தான் இருக்கும்னு நினச்சிட்டு போனால் உள்ளே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வராகி அம்மனோட சிலை, குட்டி சிலை அங்கே வச்சுருக்காங்க. அங்கேயும் நிறைய பேர் வந்து விளக்கு போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல என்னவோ தெரியல, ரொம்ப ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்தது. ஒரு மாதிரி ஒரு இந்த சாமி பார்க்கும்போது ஒரு பயம் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பயம், ஒரு மெய் சிலிர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் வந்து அந்த இடத்துல இருந்தது. இது வந்து விநாயகர் சன்னதிக்கு பின்னாடி வருது. இதனோட டாப்பில் தான் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்ச உடனே சிலைகள் பார்த்தோம் இல்லைங்களா, இதனோட டாப்பில் தான் வந்து அந்த சிலைகள்லாம் இருக்குது. ஸோ கீழே வந்து வராகி அம்மன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குகைக்குள்ளே இருக்கா மாதிரி இருக்குது. எங்கேயும் நிறைய விளக்கு போட்டிருந்தாங்க பஞ்சமின்றதுனால. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அன்றைக்கி பஞ்சமி அதுவுமா நாங்கள் அங்கே போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் எதர்ச்சியாக தான் போனோம். கோயில் ஃப்ரீயாக இருக்கும், இப்போ தானே கட்டிகிட்டு இருக்காங்க, ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சி போனோம். பட் அன்னைக்கு பஞ்சமி அப்படிங்கிறதுனால ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அது எங்களுக்கு ஒரு நல்ல இதுவாக இருந்துச்சு, நல்ல வைப்ரேஷன், ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்காக இருந்தது. ஏன்னா பஞ்சமி அதுவுமா எங்களுக்கு வந்து வராகி அம்மனோட தரிசனம் கிடச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்படின்னு நினச்சி நாங்கள் போனோம். பட் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய ரஷ்ஷாகவும் இருந்தது. அட் the same time வந்து உள்ள கார்டனிங்லாம் நிறைய மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நிறைய பெரிய பெரிய கோலம்லாம் போட்டு அந்த வெதரும் ரொம்ப நல்லா இருந்தது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மலை இருக்குது. ஸோ அந்த இடம் ரொம்ப அமைதியாக, இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் போல் இருந்தது. அந்தளவுக்கு ரொம்ப நீட்டாக இருந்தது. ஆக்சுவலாக அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் தாண்டி பள்ளிகொண்டா டோல்கேட் பக்கத்தில், டோல்கேட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த கோயில் இருக்குது. எல்லாருமே கம்பல்சரி ஒரு முறை போயிட்டு வர வேண்டிய கோயில் இது. கட்டிகிட்டு இருக்காங்க. பட் இப்போவே இவ்வளோ நல்லா இருக்குது. இன்னும் கட்டி முடித்தா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு மண்டபம் வச்சு ஒரு ஒரு மண்டபத்துலேயும் வந்து ஒரு சிலைகள் வச்சுருக்காங்க. இது ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போயிட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாகர், ஒரே ஒரு நாகர் சிலை வந்து நல்லா பெருசாக வச்சுருக்காங்க. நம்ம அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம், மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து அதை சுற்றி வரா மாதிரி வந்து அழகாக அங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது பாருங்கள், இதனோட சைட்லேயே வந்து அங்கே வரும். இப்போ பாருங்கள், நான் முதல்லயே காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சிலைகள்லாம் வந்து இங்கே இருக்குது. இப்போ நான் சொன்ன அந்த நாகர் சன்னதியும் வந்து இங்கே தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரியே இருக்குது பார்த்துங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மார்பிள் கல்லையே பண்ணியிருக்காங்க. இதை குட்டி குட்டி படி மாதிரி ஏறி ஏறி நம்ம அதில் சுற்றி இறங்கி வரலாம். கால்லாம் வழுக்கல ஒரு குட்டி குட்டி ஒரு கிரிப்னஸ் மாதிரி கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இது மேலே ஏறி இந்த பின்னாடி இருக்கக்கூடிய திட்டு மேலே ஏறி நின்று நாகத்துக்கு நம்ம பால் அபிஷேகமோ இல்லை மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, மாலை போடுறது, இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வசதியாக வந்து மேலே திட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து நாகர் சன்னதியை வந்து சுற்றிட்டு கீழே இறங்கி வந்து நம்ம வணங்கிட்டு வரலாம். இதுவுமே ரொம்ப அழகாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு போகும்போதே காமிச்சோம் இல்லையா, மண்டபத்தில் நிறைய சிலைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சிலைகள் வந்து வரிசையாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மகாவீரர், அதுக்கடுத்து வந்து புத்தர், திருவள்ளுவர், ராமானுஜர், இந்த மாதிரியான நிறைய சிலைகள் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ராகவேந்திரர் சிலைகளும் இங்கே இருக்குது. இது ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக ஒரு ஒரு மண்டபம் வச்சு அந்த மண்டபத்துக்குள்ளே அந்த சிலைகள் வச்சுருக்காங்க. அந்த சிலைகளும் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக அதை செதுக்கியிருக்காங்க. ரொம்ப உயிரோட்டமாக இருக்கா மாதிரி இருக்குது ஒரு ஒரு சிலைகளுமே வந்து. பாருங்கள், புத்தரோட சிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது ஒரு ஒரு சிலைகளும். ராகவேந்திரர் லாஸ்ட்டாக. இதுக்கப்புறமா தான் கோயிலோட நம்ம வராகி அம்மன் சன்னதியை நோக்கி நம்ம போக போகிறோம். இங்கே ஒரு ரொம்ப ஸ்பெஷலான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு ஒயிட் கலர் மார்பிள்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு தண்ணிக்கு நடுவில் வந்து ஒரு வராகி அம்மன் சிலையை வச்சுருக்காங்க. அந்த சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையாலேயே வந்து மஞ்சள் அரைச்சி அந்த மஞ்சள் மேலே தடவி நம்ம அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியையும் அந்த மஞ்சளையும் நம்ம வீட்டுக்கு எடுத்து வந்து வச்சு நம்ம வணங்கணும் அப்படின்னா, அதனால் நமக்கு வந்து ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம வேண்டின எல்லா விஷயமும் நடக்கும் அப்படிங்கிறது வந்து அங்கே ஐதீகமாக சொல்கிறாங்க. அதுக்கான மஞ்சளும் வந்து அங்கேயே விற்கிறாங்க. ரூ. 50 அந்த மாதிரி மஞ்சள் விற்கிறாங்க. அந்த மஞ்சள் பன்னீரில் வந்து பன்னீர் தெளித்து அதை வந்து அரைக்கணும். நம்ம கையாலேயே வந்து அரைக்கணும். மஞ்சள் தூளாக இல்லை, கட்டி மஞ்சளாக விற்கிறாங்க. அந்த மஞ்சள் அரைக்கிறதுக்காகவே வந்து அங்கே நிறைய அம்மி கல்லாம் வச்சுருக்காங்க. அதை அரைச்சி அந்த அம்மனுக்கு பூசி அதுக்கடுத்து அதை வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காகவே வந்து தனியாக ஒரு இடம் இருக்குது. அந்த அம்மனை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இங்கே ஒரு அம்மன் பார்க்குறீங்களே, வராகி அம்மன் ஊஞ்சல் சேவை மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு தனி மண்டபத்தில் இருக்குது. அங்கே வந்து அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறவங்கெல்லாம் வந்து இந்த ஊஞ்சல் சேவையில் இருக்கக்கூடிய வராகி அம்மனுக்கு போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மண்டபத்தில் தான் வந்துட்டு அந்த நான் சொன்ன அந்த ஜலத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய வராகி இருக்காங்க. இங்கே தான் வந்து அந்த மஞ்சள் பூசி அபிஷேகம் பண்ணுறது வந்து இங்கே தான் வந்து பண்ணுறாங்க. ஒரு நார்மல் டேஸில் வந்தால் மேபி இந்த க்யூ வந்து ஃப்ரீயாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் போனது பஞ்சமி அப்படிங்கிறதுனால அன்றைக்கி ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் மஞ்சள் வாங்கி அந்த மஞ்சள் வந்து அம்மியில் அரைச்சி க்யூவில் நின்று அவங்க கையாலேயே வந்து மஞ்சள் பூசி அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப லேட்டானது. அந்த நாங்கள் வந்து அதை பண்ணலை. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது, எங்களால் நிற்க முடியல அந்த க்யூவில். அதனால் நாங்கள் பண்ணல. ஸோ இந்த மாதிரி க்யூவில் நின்று இந்த மாதிரி அரைச்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்காங்க இந்த அம்மன். ஆனால் தண்ணிக்கு நடுவில் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தருமே வந்து அவங்களோட வேண்டுதல் மனசில் நினச்சிட்டு மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு பூசி அங்கே இருக்க தண்ணி எடுத்து ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாங்க. அதை பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் வந்து அவங்களே கையில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது பஞ்சமிங்கிறதுனால ரொம்பவே ரஷ் அன்னைக்கு. ஆனால் அந்த சிலையும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துல அதை பார்க்கும்போதே இது ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. இது ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருந்துச்சு. மோஸ்ட்லி எந்த கோயில்லையுமே வந்து நம்மளை வந்து ஒரு அபிஷேகம் டைரெக்டாக நம்மளை சாமியை தொட்டு இந்த சிலையை தொட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து விட மாட்டாங்க. பட் இந்த இடத்துல வந்து அதுக்காக நம்ம திருப்திக்காகவே நம்ம கையால் வந்து மஞ்சள் பூசி நம்மளே தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுற மாதிரியான ஒரு தனி அமைப்பு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அது எல்லாருக்குமே வந்து ரொம்ப திருப்தியும் ரொம்ப சந்தோஷமும் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க இதுக்காகவே. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவே நம்ம க்யூவில் நின்று இதை பண்ணணும் அப்படின்றது வந்து ஆசையாக இருந்துச்சு. பட் எங்களால் அதை முடியலை. பட் அங்கே நிறைய பேர் வந்து இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துலையே நம்மளால தான் பண்ண முடியல, நம்ம கொஞ்ச நேரம் பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த அம்மனை எப்படி பார்க்க முடியுமோ கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு தான் அந்த இடத்த விட்டு நம்ம போனோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் பண்ணும்போதும் சாமி முகம் வந்து மறைஞ்சிட்டே இருந்தது. அங்கேயே ஆளுங்க நின்றுட்டே இருந்ததுனால சாமியை தெளிவாக பார்க்கவே முடியல.
ஸோ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கடுத்து அந்த இடத்துலேருந்து போனோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே மதியத்தில் வந்து டெய்லியுமே வந்து அங்கே அன்னதானம் இருக்குது. நல்ல ஒரு மீல்ஸ் சாம்பார் சாதம் இந்த மாதிரி வந்து அங்கேயே அன்னதானம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சள் அரைக்கிற அங்கேயே அம்மிக்கல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வேண்டுதலுக்காக மஞ்சள் வாங்கி அங்கேயே அரைக்கிறதுக்காகவே தனி இடம் வச்சுருக்காங்க. தண்ணி குழா, அம்மிக்கல்லாம் வந்து அங்கேயே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 2 இடத்துல வச்சுருக்காங்க மஞ்சள் அரைக்கிறதுக்காக. நம்ம வீட்டில் இருந்தெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு போகக்கூடாது, அங்கேயே வாங்கி தான் அவங்க கையால் யார் வேண்டுதல் வைக்கிறாங்களோ அவங்க கையால் தான் வந்து அரைக்கணும். இந்த மாதிரி பன்னீர் தெளித்து அவங்களே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு வந்து பூசணும். இதுக்காகவே ஒரு 2-3 இடம் வச்சுருக்காங்க. அங்கங்கே ஒரு 3-4 அம்மிக்கல் உரல் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து நம்ம வந்து மூலவர் வராகியை தேடி போகலாம். அந்த கோயில் கட்டிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுனால கும்பாபிஷேகத்துக்காக யாகம் வளர்க்குறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து மூலவர் வராகி அம்மன் இருக்காங்க. ஆக்சுவலாக ஹைவே ஒட்டினா மாதிரி தான் இந்த கோயில் இருக்குது. ஆனால் மலை பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப க்ரீனியாக இருக்குது இந்த இடம். இதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபத்தில் வந்து லிங்கம் வச்சுருக்காங்க. அந்த லிங்கமும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதாங்க அந்த லிங்கம். அந்த லிங்கத்துக்கு நடுவுலேயே வந்து அம்மனோட முகம் வச்சுருக்காங்க. இதுவும் வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருந்தது. லிங்கத்தில் அம்மனோட ஃபேஸ், சிவனோட ஃபேஸ் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி அம்மனோட ஃபேஸ் வந்து இங்கே தான் பார்க்குறேன். இதுவுமே வந்து இங்கே வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கம், அதில் கூடிய அம்மன் முகம், இதை வணங்கிட்டு நாங்கள் அதுக்கடுத்து வந்து உள்ள சாமியை பார்க்க போனோம். நம்ம வந்து விநாயகர் சன்னதியிலிருந்து மூலவர் அம்மன் சன்னதிக்கு போகிற வழியிலே வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு சொல்லிவிட்டு அங்கங்கே வந்து நான் சொன்ன மாதிரி இந்த நாகர் சன்னதி, அப்புறமா வந்து முனிவர்களோட சிலைகள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வராகி அம்மனோட ஊஞ்சல் சேவை, அப்புறம் வராகி அம்மனுக்கு மஞ்சள் பூசுறது, மஞ்சள் பூசுறதுக்காக இருக்கக்கூடிய தனி ஒரு இடம், அதுக்கடுத்து இந்த லெஃப்ட் சைடில் இப்போ நான் காமிச்ச லிங்கம், இந்த மாதிரி தனித்தனியாக வந்து ஒரு இடங்களுக்கு இந்த சாமிங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கடுத்து தான் வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா மெயினாக இருக்கக்கூடிய மூலவர் சன்னதிக்கு போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ தியான மண்டபம் மாதிரி இருக்குது. நடுவில் பெருமாள் சிலை வச்சுருக்காங்க. பட் அதுக்கு வழி வந்து வேறு பக்கமாக இருக்குது. எங்களால் அங்கே போக முடியல. வெறும் கார்டனிங் மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய மூலிகை செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. மூலிகை ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற மூலிகை செடிகள்லாம் அங்கே இருந்தது. வித்தியாசமான மரங்கள் எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு I think ஒரு 6 or ஒரு 1 இயர் கழிச்சு வந்தால் இந்த கோயில் இன்னுமே வந்து ரொம்ப டெவலப் ஆகிருக்கும். இன்னும் ரஷ் வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோயிலில்.
இந்த மூலவர் சன்னதிக்குமே வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறதுனால அந்த வழியாக விடாமல் சைடில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. இப்போது வெளியில் சுற்றியுமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு, ஒர்க்கு முடியல. அதனால் வந்து சைடில் இருக்கக்கூடிய வழி வழியாக வந்து உள்ளே விடுறாங்க. மெயின் என்ட்ரன்ஸும் நேராக சன்னதிக்கு நேர் எதிர்க்கவும் வழி இருக்குது. இதுதான் வந்து வராகி அம்மனோட மூலவர் சன்னதி. இங்கே வந்து வராகி அம்மன் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நின்றுட்டு இருக்கா மாதிரி இருக்காங்க. சிலை வந்து உட்காந்த மாதிரி இல்லாமல் அம்மன் வந்து நின்றுட்டு அருள் பாலிக்கிற மாதிரி இருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த விநாயகர் சன்னதிக்கு பேக் சைடில் இருந்த வராகி அம்மன் வந்து உட்காந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ அவங்க அமர்ந்த நிலையில் இருக்க மாதிரி இருந்தது. இங்கே வந்து நின்ற நிலையில் இருக்க மாதிரி இருக்காங்க. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்குள்ளே நீ போன உடனே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் சிலை வந்து மெயின்லேயே இருக்கும். அதில் ரொம்ப உள்ளெல்லாம் கிடையாது. இப்போ அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே நுழைஞ்ச உடனே அம்மன் சிலையை வந்து நம்ம பார்த்துடலாம். மூலவர் வந்து மெயின்லேயே தான் இருக்காங்க. ரொம்ப உள்ள அதுக்குள்ளே உள்ள இன்டீரியர்லாம் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ உயரமான வராகி அம்மன் சிலை. அவங்க நின்றுட்டுக்கூடிய அந்த அமைப்பே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் போன உடனே அங்கே நிற்காதீங்க, சுற்றி வந்துட்டு சாமி கும்பிடுங்க நாங்கள். ஸோ சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா வராகி அம்மனுக்கு இருக்கக்கூடிய தனித்தனி அவதாரங்கள் மாதிரி தனித்தனியான சிலைகள் வச்சுருந்தாங்க. இதுவுமே நல்ல பெயிண்டிங்லாம் பண்ணி ரொம்ப அழகாக இருந்தது, தத்ரூபமாக இருந்தது அந்த சிலைகள்லாம். இங்கே பாருங்கள். பட் பேக் சைடில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி அம்மன், பார்வதி அம்மன் அப்படின்ற மாதிரி 3 அம்மன் வச்சுருக்காங்க. அந்த சிலைகளும் ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து அந்த கருவறைக்கும் பேக் சைடு இந்த ஏரியா அதுவும் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நாகத்து மேலே வராகி உட்காந்துட்ருக்க மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குதிரை மேலே உட்காந்துட்ருக்க மாதிரி இருக்குது. எல்லாமே இது நேரில் இப்போ ஃபோனில் பார்க்குறத விட நேரில் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்த அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே, சிலைகளும் ரொம்ப தத்ரூபமாக இருக்காங்க. இப்படி சுற்றி வரும்போது இப்போ தான் வந்து நம்ம மூலவர் வராகி வந்து இங்கே நின்று கும்பிடலாம். அதே மாதிரி உள்ளே போயிட்டு அவங்க பாதத்தை தொட்டு கும்பிடுறதுக்கும் வந்து அலோவ் பண்ணுறாங்க. நம்ம போயிட்டு அம்மனோட பாதத்தை தொட்டு கும்பிட்டு நம்ம என்ன வேணுமோ அதை ப்ரே பண்ணி கும்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அலோவ் பண்ணுறாங்க. ஸோ மற்ற கோயிலில் வெளியிலேருந்தே சாமி கும்பிட்டா வந்துடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இங்கே வந்து நம்மளே அந்த மூலவர் கிட்டே போயிட்டு அவங்க பாதத்தை தொட்டு கும்பிடலாம். Thank you friends.